இன்று பெண்ணாடம் பேரூராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு பி வினோத்குமார், திருமதி எம் சிவரஞ்சனி அவர்களின் அன்பு மகன் V S தருண்சாய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். குழந்தை V S தருண்சாய் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, தாத்தாக்கள், பாட்டிகள், சகோதரி வி எஸ் மேக்னா சாய் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாப்பாடு கொண்டாந்து எங்களுக்கு வயிறார கொடுத்தது. நாங்கள் நல்லா சாப்பிட்டோம், ஒரு நிறைய சாப்பிட்டோம். எங்களுக்கு நல்ல அவங்க குடும்பம், அந்த பாப்பா நல்லா இருக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த பாப்பா நல்லா படிக்கணும். நல்லா.
சாய் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த குழந்தை நீண்ட ஆயுளோட தீர்க்க ஆயுசோட நல்ல மாதிரியா இருக்கணும். எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் திரு வினோத்குமார் சார், திருமதி சிவரஞ்சனி மேம் இவர்களின் மகன் தருண் சாய்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.